கிருஷ்ணகிரி மாவட்டம் கம்மம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை வணக்க கூட்டத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர் திரு கு திருவரசு அவர்கள் மகிழ்முற்ற துவக்க விழா நிகழ்வினை இனிதே துவக்கி வைத்தார். மகிழ்முற்றம் மற்றும் அதன் செயல்பாடுகள் குறித்து முன்னுரை ஆற்றினார். மேலும் குறிஞ்சி சிவப்பு நிறம் திரு விஜய் அவர்கள், திரு அருள்ராஜ் அவர்கள். முல்லை மஞ்சள் நிறம் திருமதி அருள்மொழி அவர்கள், திருமதி ஆர்த்தி அவர்கள். மருதம் பச்சை நிறம் திருமதி சுகந்தி அவர்கள், செல்வி அனிதா மேரி அவர்கள். நெய்தல் நீல நிறம் திருமதி சித்ரா அவர்கள், திருமதி ஜான்சி ராணி அவர்கள். பாலை வெள்ளை நிறம் திருமதி சரிதா அவர்கள், திருமதி லதா அவர்கள் ஆகிய ஐவகை அணிகளுக்கு உரிய நிற கொடிகளை கொடியசைத்து வழங்க உரிய பொறுப்பாசிரியர்கள் பெற்றுக்கொண்டனர். இப்பொறுப்பு ஆசிரியர்கள் தங்கள் அணி மாணவ தூதுவரை அறிமுகம் செய்து அணியை வழிநடத்தினர். மகிழ்முற்ற ஒருங்கிணைப்பாளர் திரு க அம்பேத் அவர்கள் விழாவை இனிதே சிறப்பித்து மாணவ செல்வங்களுக்கும் இருபால் ஆசிரிய பெருமக்களுக்கும் நன்றியுரை வழங்க இனிதே நிறைவுற்றது. நன்றி.